Madurai Vadipatti AIADMK ஒன்றிய செயலாளர் காளிதாஸ் ஏற்பாட்டில் கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palanisamy யின் பிறந்த நாளையொட்டி நடைபெற்ற இலவச மருத்துவ முகாம் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை எதிர்க்கட்சி சட்டமன்ற துணைத் தலைவரும் முன்னாள் அமைச்சரும் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளருமான ஆர் பி உதயகுமார் துவங்கி வைத்தார். இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாணிக்கம், மகேந்திரன், கருப்பையா உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார், திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து கடுமையாக உயர்ந்துள்ள விலைவாசியால் பொதுமக்கள் அதிருப்தி அடைந்துள்ளதாக குற்றம் சாட்டினார்.
ஏன்னா மக்கள் வந்து இன்னைக்கு சொல்லாத துயரத்துல இருக்கிறாங்க, அரசின் மீது கடும் கோபத்துல இருக்கிறாங்க. சட்ட ஒழுங்கு சீரழிவு, மின்சார கட்டண உயர்வு, பத்திரப்பதிவு உயர்வு, பால் விலை உயர்வு எல்லாமே மக்கள் கேட்டா ஆயிரம் ரூபாய் தரேன்றாங்க. ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு செலவு வச்சிருக்கிறாங்க விலைவாசி உயர்ந்ததுனால. ஆனால் இது வந்து ஒரு செயல்படாத முடங்கி போன மக்கள் விரோத அரசாகத்தான் இன்னைக்கு திமுக அரசு இருக்கிறது. பொதுவாக இந்த நீர்நிலைகளை பாதுகாப்பதிலே இந்த அரசு வந்து பூஜ்ஜிய மதிப்பெண்களைத்தான் பெற்றிருக்கிறது. முழுவதுமாக நூறு சதவீதம் தோல்வி அடைந்திருக்கிறது.